இது வரைக்கும் பத்தாம் தேதி எட்டாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா ராசிநாதன் இருக்கும்போது மனதுல வந்து ஒரு இனம் புரியாத தைரியம், தன்னம்பிக்கை எல்லாமே இருக்கும். ஓவர் கான்ஃபிடன்ட் கூட சில பேருக்கு வந்துடும். பார்த்துக்கலாம், எது வந்தாலும் பார்த்துக்கலாம், எவ்வளவோ பார்த்துட்டோம், எவ்வளோ இது வந்தாலும் பார்த்துக்கலான்ற மாதிரியான ஒரு அதீத நம்பிக்கையோடு பயணப்பட்டு கொண்டிருப்பீர்கள். இப்போ எகெயின் அவர் போயிட்டு ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல அமர்றாரு. ரைட்டா தப்பா? ஃபென்டாஸ்டிக்கான டைம் பீரியட். பாக்கியங்களை அள்ளித்தரக்கூடிய அமைப்புல போயிட்டு ராசிநாதன் அமர்தல் அப்படின்றது ஒரு மிகச்சரியான யோகா காலம் தான். எட்டாம் இடத்துல இருக்கும் போதுமே அது என்னதான் மேஷராசிக்கு வந்து செவ்வாய் எட்டுல இருந்தாலுமே பெருசா கெடுக்க மாட்டார், ஸ்தான பலத்தை இழக்க மாட்டார். ஓகே, நான் அவ்வளோலாம் டீட்டெயிலாக சொல்லணுமா? இந்த தடவை கொஞ்சம் டீட்டெயிலாக தான் சொல்லணும், அப்பதான் கொஞ்சம் புரியும். எட்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறது ரைட்டா தப்பா அப்படின்னு பார்த்தோம்னா, யாரெல்லாம் தொழில் செய்கிறீர்களோ, யாரெல்லாம் அரசு அரசாங்க உத்தியோகம் செய்கிறீர்களோ, யாரெல்லாம் அரசியல் தொடர்பு வைத்திருக்கிறீர்களோ, யாரெல்லாம் வந்து பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கீங்களோ, ஹெச்ஆர் மாதிரியான தலைமைத்துவத்துவ பணியில் இருக்கீங்களோ, சீருடை உண உடை அணிந்து கொண்டிருக்கிறோ, அவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு பதினைந்தாம் தேதி வரைக்கும் ஒரு மாதிரியான காலகட்டம். தென் அதுக்கப்புறம் சூப்பராக இருக்கு டைம், அல்டிமேட்டான டைம் பீரியட், சான்ஸே இல்லை, நிகழ காத்திருக்கிறது. ஓகே.